முற்றம் நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு பேசுவதற்காக, தமிழ்நாட்டின் நிலை குறித்து பேசுவதற்காக Thamizh தன்னுரிமை கட்சியின் தலைவர் Paavalar திருமிகு ராமச்சந்திரன் அவர்கள் வருகை தந்திருக்கிறார். அவரோடு நாம் பேசுவோம். ஐயா வணக்கம்.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
ஐயா, இப்போ தமிழ்நாடுன்னு அரசியலாக தான் பேச வேண்டியது இருக்குது, நிறைய பேசலாம்.
ஆமாம்மா. ம்
இருந்தாலும் அரசியல் அப்பப்போ செய்திகள் வந்துட்டு இருந்தாலும் அது முதல்ல வச்சு கேட்குறேன். இப்போ அந்த தமிழக வெற்றி கழகம் நிர்மல்குமார் அப்படின்றவர் அதிமுக பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணி இல்லை, எங்களுக்கும் அவருடைய கொள்கைக்கும் நாங்கள் மாறுபாடானவங்க, அதனால் சும்மா பேசிக்கிட்டு இருக்காதீங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ம் ம்.
இதை பற்றி உங்கள் கருத்து என்ன?
முற்றம் நேயர்களுக்கு என்னுடைய அன்பான வணக்கம். தமிழ்நாட்டில் ஒரு பெரிய விடிவு வர வேண்டும் என்பதுதான் எங்களுடைய தன்னுரிமை கட்சியினுடைய நோக்கம். அரசியல் என்றால் யார் பேசினாலும் அவங்களுடைய பேச்செல்லாம் உண்மைன்னு நினச்சிக்கிறது, அவங்க பின்னால் ஓடுறது, அதுவெல்லாம் ஒரு ஆய்வே இல்லாதத்தனம் தமிழ்நாட்டில் இருக்குது. தமிழ்நாட்டு மக்களுக்கான ஒரு செய்தியை அருமையாக சொல்லணும்னு நாங்கள் நினைக்கிறது ரொம்ப காலமாக சொல்லிக்கிட்டே வரோம். ஆனாலும் மக்களுடைய நெருக்கத்துக்கு எங்களுடைய செய்தி போகலை இது வரைக்கும்.
ம் ம்
ஆனால் போகணுன்றது எங்களுடைய ஆசை.
ம் இந்த ஆசை எம்ஜிஆர் வந்த காலத்துல இருந்தே இருக்கோ?
Tamil எம்ஜிஆர் இல்லை, Karunanithi வந்த காலத்திலிருந்தே இருக்குது.
ம்
ஏன் Karunanithi வந்த காலத்திலிருந்து இருக்குன்னு சொன்னால், அறிஞர் Anna அவர்கள் வருகின்ற வரையிலும் அவருடைய பேச்சு செயல் போல கொஞ்சம் கொஞ்சம் இருந்தது.
ம்
ஆனால் ஆட்சிக்கு வந்த பின்னால் அதை Anna வும் சிறுக சிறுக மறக்கலாச்சு.
ம்
ஏன்னா ஒரு படி திட்டம் என்று ஒரு ரூபாய்க்கு ஒரு படி அரிசி அப்படின்னு ஒரு திட்டம் சொன்னார்.
அரிசி. ம்
அதை அப்புறம் அவர் ஆட்சிக்கு வந்த உடனே அது சென்னையிலும் கோவையிலும் மட்டும்னாரு.
ஐயா, இப்போ நிர்வாகத்துக்குன்னு வந்த பிறகு ஒரு நடைமுறை சிக்கல்லாம் இருக்கும்ல, இப்போ தெரியாமல் இல்லை.
அதை முன்கூட்டியே சொல்லணும்.
ம்
கொள்கை அறிக்கையில் அது எந்த கட்சியாக இருந்தாலும் கொள்கை அறிக்கையில் அதை முதல்ல அறிவிக்கணும், எங்களுடைய திட்டம் இதுதான் அப்படின்னுட்டு.
ம்
ஆனால் ஆட்சிக்கு முன்னால் அரசியல் பண்ணும்போது மேடை ஏறி பேசும்போது வாக்குக்காக நாங்கள் அதை செய்வோம் இதை செய்வோம்ன்றது பெரிய பெரிய பொட்டிகள் எல்லாம் கொண்டு போய் மேடையில் வச்சுக்கிறது, அந்த மேடையில் எல்லாருடைய மனுக்களையும் வாங்கி வாங்கி அதுக்குள்ளே போட்டு அவங்க முன்னாடியே பூட்டி,
ம் ம்
அதை பூட்டிட்ட பின்னால் ஆட்சிக்கு வந்த பின்னால் என்னைக்கு திறந்து இந்த தமிழ்நாட்டை பற்றி சிந்திச்சிருக்கிற ஏதாவது ஒரு கட்சி இருக்கா?
ம்
இதில் ஒரு பெரிய குறைபாடு என்னென்னா, இந்தியாவில் இருக்கின்ற எல்லா மாநிலங்களும் அவர்களை சார்ந்தவர்களை அரசியல்வாதிகளாக வச்சிருக்கு.
ம்
இரண்டாவது, அவர்களோடு அந்யோன்யமாக நெருக்கமாக இருக்கின்றவர்களுடைய பேச்சை நம்பி வாக்களிக்குது. ஆனால் இந்த ரெண்டு செயல்பாடும் தமிழ்நாட்டில் இல்லையே. தமிழ்நாட்டில் யார் வந்து பேசினாலும் யார் வந்து நின்னாலும் அவங்களுக்கு வாக்கு போடுவாங்க. இரண்டாவது, யார் கட்சி தொடங்கினாலும் அவர்களை பற்றியெல்லாம் எதுவுமே பேசாமல் உடனே அவர்களுடைய கட்சியில் தங்களை இணைச்சிக்கிட்டு தாங்களும் ஒரு உறுப்பினர், தாங்களும் பகுதி செயலாளர், மாவட்ட செயலாளர் என்ற பொறுப்பெல்லாம் வாங்கிட்டு கடைசியாக அவர்களுக்காக உழைக்கிற மாதிரி உழைச்சி தாங்களும் எந்த ஒரு உழைப்பும் தராத ஒரு நிலை தான் தமிழ்நாட்டில் இருக்குது. அப்போ தமிழ்நாட்டில் இருக்கிறவங்களுக்கு அரசியல் தெரியலையா, அல்லது தமிழ்நாட்டில் அரசியல் பேச வர்றவங்களுக்கு தமிழ்நாட்டு மக்களை தெரியலையா? இரண்டு குழப்பங்களுக்கும் ஒரு சரியான தீர்வு வரணும்னா தமிழ்நாட்டு மக்கள் முதல்ல சிந்திக்கணும். காசு கொடுத்து அழைச்சிட்டு போய் மேடைக்கு முன்னால் நாற்காலி போட்டு உட்கார வச்சு அவங்க முன்னால் இவங்கெல்லாம் உட்கார தயாராக இல்லை தமிழ்நாட்டு மக்கள்ன்றதை முதல்ல தெளிவுபடுத்தணும். யார் கூப்பிட்டாலும் அவங்க பின்னால் வண்டியில் ஏறிக்கிட்டு போயிட்டு ரெண்டு வேளை உணவு சாப்பிட்டுட்டு யாரோ ஒருத்தர் தலைவர்னு பேசிகிட்டு இருக்கும்போது பேசிட்டு கை தட்டிட்டு உடனே வண்டி வாகனத்தில் ஏறி கொடுக்குற காசை வாங்கிட்டு வீட்டுக்கு போகிற பழக்கத்தை விடணும். தமிழ்நாட்டு அரசியல் இது போல் அரசியல் எந்த மாநிலத்திலையும் கிடையாது.
இப்போ நான் கேள்வி வந்து கேட்டது தமிழக வெற்றி கழகம் அதோட நிலைப்பாடு.
ஆமாம், பேரே தமிழக வெற்றி கழகம்.
ஆமாம், அது நிலைப்பாடு பற்றி கேட்டேன்.
ஆமாம்,
நீங்கள் Anna வுக்கு போயிட்டீங்க. நம்ம Thamizhargal பெரும்பாலும் தமிழர் மேலே ஒரு குற்றச்சாட்டு என்னென்னா பழம்பெருமை பேசிட்டு வீணாக போயிடறாங்கன்னு. நீங்கள் பழசையெல்லாம் பேச ஆரம்பிச்சிட்டிங்களே, இப்போ நடக்கிறதுக்கு வாங்க அப்படின்னு.
பழம்பெருமை இல்லைன்னா நமக்கு என்ன முகவரி இருக்குது?
அது பேசித்தான் ஆகணும்.
பழம்பெருமை இல்லை, நமக்கு பழமைத்தன்மை இல்லை, நம்முடைய தாய் தந்தையர் யாருன்னே தெரியலன்னா நம்முடைய அப்பா பேர் அம்மா பேர் ஏன் முன்னால் போடணும்? அப்போ எல்லாத்தையும் மழக்கடிக்கிறதுக்கு தான் இந்த திராவிட கட்சிகள் வந்தது. தெய்வத்தை குற்றம் சொல்கிறது, இந்த மண்ணை வணங்குறது தப்புன்றது, நாம் ஒரு எழுத்து எழுதுனா அதை தமிழில் எழுதுனா கூட எதுக்கிட இதெல்லாம் எழுதுறேன்னு சொல்கிற அளவுக்கு இன்றைக்கு கேடுகட்ட நிலை வருவதற்கு நம்முடைய முகவரிகளை, அடையாளங்களை, நம்முடைய பெற்றோர்களை, முன்னோர்களை, நம்முடைய ஆட்சியை, ஆட்சி பெருமைகளை, நமக்கும் தமிழர்களுக்கும் இந்த உலகத்தில் இருக்கின்ற என்ன தொடர்புகளையும் எல்லாவற்றையும் இன்றைக்கு இழந்துட்டுமே நாம.
இப்போ வணிக நிறுவனங்கள் எல்லாம் தமிழில் பெயர் பலகை வைங்க, வைக்கலைன்னா அபராதம் அப்படின்லாம் கொண்டு வந்திருக்காங்களே.
யார் சொல்கிறது?
இப்போ அந்த அமைச்சரே சொல்லியிருக்காரு,
எந்த அமைச்சர்?
சுவாமிநாதன்.
சாமிநாதன் எந்த நடவடிக்கை எடுத்திருக்காரு? எந்த நிறுவனத்தில் இன்றைக்கி தமிழில் எழுதிட்டாங்க?
நீங்கள் புகார் கொடுத்துருக்கீங்களா? இது எப்படி?
முதல்ல நீங்கள் எழுதுனீங்களா? உங்களுடைய சொந்த நிறுவனங்களில், உங்களுடைய தொலைக்காட்சிகளில், உங்கள் சொத்து சுகத்தில் ஏதையாவது ஏன் தமிழில் வைக்கல? யாராவது தடுத்தாங்களா? திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவங்களுக்கு நான் சொல்கிறேன், Anna திமுக காரங்களுக்கு சொல்கிறேன், நீங்கள் ஏதாவது ஒரு நிறுவனத்தை தமிழில் தொடங்கியிருக்கீங்களா? ஏதாவது ஒரு பள்ளிக்கூடத்தை தமிழில் வச்சுருக்கீங்களா? ஏதாவது ஒரு கல்லூரி தமிழுக்குன்னு இருக்கா? இன்றைக்கு ஏதாவது ஒரு வேலை வாய்ப்பு Tamil படித்தவங்களுக்கு தான் இருக்கா? Tamilnadu அரசு உத்தியோகமெல்லாம்
இப்போ இந்த ரெண்டு கட்சிகளையும் இவ்வளவு குறை சொல்கிறீங்க, ஆனால் மறுபடியும் மறுபடியும் அவங்க தானே ஆட்சிக்கு வராங்க.
அது மக்களுடைய அறியாமை. அதுக்கு தான் சொல்கிறேன்.
ஆ.
எதுக்கு நீங்கள் 67ல இருந்து நம்ம சினிமாக்காரங்களை, திரைப்படக்காரங்களை, நடிகர்களை, கதை ஆசிரியர்களை, வசனகர்த்தாக்களை அப்படியெல்லாம் பார்த்து பார்த்து
ம். இப்போ திரைப்படத்துறையினர் வந்து அரசியலில் வரக்கூடாதுன்னு ஏதாவது சட்டமா?
ஒன்றும் தப்பு கிடையாது.
ம்.
ஆனால் ஆங்கிலேயன் ஒரு கட்டுப்பாடு வச்சுருந்தான்.
ம்.
ஒரு நடிகன் வந்து ஒரு வழக்கில் போய் சாட்சி ஸ்கூலில் ஏறி சாட்சி சொன்னால் அதை அனுமதிக்க மாட்டான்
ஓ, அதை நடிப்புன்றது மாதிரி வந்துடும்.
ஆங்கிலேயன்.
ஆ.
நீங்கள் எழுதி கொடுத்து வச்சதெல்லாம் இப்போ பேசிக்கிட்டு இருக்கீங்க மேடைகளில்.
ம்.
மக்களை உணர்ந்து மக்களோடு இருந்து பேசணும்.
ம்.
ஒரு நடிகரையே கூட்டிகிட்டு போய், யோ எனக்கு வசதியாக எனக்கு ஒரு வாய்ப்பு ஒரு சிக்கலில் மாட்டிகிட்டேன், எனக்கு வந்து சாட்சி சொல்லணும்னா நடிகராக இருக்கிறவன் எழுதி கொடுத்துட்டு இப்போ தானே படிக்கிறான். அப்போ அதையே பேசுவதற்கு என்ன போனது இவங்களுக்கு?
இப்போ நடிகர் Vijai அப்படி தான் எழுதி கொடுத்து தான் வாசிக்கிறாருன்னு சொல்கிறீங்க.
நாம் அப்படி சொல்லலை.
ம்.
ஆனால் நீங்கள்லாம் இந்த நாட்டில் மொழிக்காக, இனத்துக்காக, மக்களுக்காக என்ன பாடுபட்டீங்க?
ம்.
என்னங்க திடீர்னு உங்களுக்கெல்லாம் இந்த ஆசை வருது, என்ன வருது? எம்ஜிஆர் வந்தார், முதலமைச்சர் ஆகிட்டார். Karunanithi வந்தார், முதலமைச்சர் ஆகிட்டார். அதுக்கடுத்து Jeyalalitha வந்தாங்க, முதலமைச்சர் ஆகிட்டார். இன்னும் இருக்கிறவங்க இப்போ குறிஞ்சி மலர் வந்திருக்கு, அதை பார்த்து உங்களுக்கு மோகம் வருதே தவிர மக்கள் எப்படி வாழ்வாங்கன்னு என்ன தெரியும் உங்களுக்கு? என்ன தெரிஞ்சிருக்கீங்க? அதை பற்றி பேசுங்க. நீங்கள் Anna திமுகவையும் திமுகவையும் ரெண்டு பேரையும் மாறி மாறி திட்டுறதுனால நம்ம மாறி மாறி வாக்களிக்கிறோம்.
ம்.
ஆனால் இந்த மாறி மாறி வாக்களித்ததில் ஏதாவது ஒரு நன்மை தமிழ்நாட்டுக்கு வந்திருக்குன்னு சொல்லுங்க.
இப்போ வரல, நன்மை வரல, அதனால அடுத்து தமிழக வெற்றி கழகத்துக்கு வாக்களிக்கலாமா?
அதை எப்படி அழிக்கிறது?
ம்.
நீங்கள் ஜாதியே கிடையாது. ஜாதியினுடைய ஒட்டில் வந்து நான் கோணாராக இருந்தால் நான் கோணாருன்னு போட முடியாது, போட்டால் இழுக்கு. நான் முதலியாருன்னு போட முடியாது, போட்டாக்க ஜாதி வெறிய. இல்லை செட்டியார்னு போட முடியாது, அப்போ மற்றவங்கெல்லாம் என்ன ஆகுறதுன்னு கேள்வி கேட்பீங்க. அப்போது நீங்கள் மட்டும் யாரோ ஒரு பொண்ணுக்கு பேர் கூட செட்டி, உங்களோட நடிக்கிற பொண்ணுக்கு செட்டின்னு வைக்கிறீங்க.
ம்.
நாயர் பொண்ணுன்னு நாயர்னு வருது, நாயுடுன்னு வருது.
இப்போ திராவிட முன்னேற்ற கழகம்
Thamizhargal வச்சா மட்டும்தான் நான் அது கேடு. தமிழருடைய முகவரி அழிக்கிறது அது.
முதல்ல நம்ம வீட்டை சரிப்படுத்திப்போம், சுத்தப்படுத்திப்போம், அப்புறமா வெளியில் போகலாம்னு நினச்சிருக்கலாம்.
என்னைக்கு நம்ம வீட்டை சுத்தம் பண்ணுறது?
ம்.
காலையில் எழுந்த உடனே பொம்பளைங்க எழுந்த உடனே வீட்டை தான் பெருக்கிறாங்க உள்ள. மறுபடியும் சாயந்தரம் ஆச்சுன்னா மறுபடியும் பெருக்க வேண்டியதாக இருக்கு. ஒரு 5 வருஷம் விட்டு இது பெருக்க முடியுமா? தூய்மை என்பது அன்றாடம் தூசிகள் வந்துக்கிட்டே இருக்கும், காற்று பறந்துக்கிட்டே இருக்கும், வானவெளியிலிருந்து வர தூசி அது. நாம் ஒன்றும் குப்பை கொட்டுற தூசி அல்ல அது. அந்த அறிவெல்லாம் நமக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க பெரியவங்க. அதையெல்லாம் மறந்துட்டு உங்கள் அப்பா பேர் என்னன்னா தெரியலன்னு சொன்னாக்க என்ன இது?
ஐயா, இன்னொரு கேள்வி எனக்கு. அதாவது Thamizhargal அப்படின்ற அந்த இனத்திற்கான தகுதிப்பாடு, அடையாளம் இதெல்லாம் என்ன நினைக்கிறீங்க?
ம் ம் ம்
ஏன்னா சிலர் வந்து வெளி மாநிலங்கள்லேருந்து வர்றாங்க, இங்கே உள்ள Thamizhargal பெண்களையோ ஆண்களையோ திருமணம் பண்ணுறாங்க, அவர்களும் தமிழர்களாக ஆகிறாங்க. இந்த மாதிரி நிறைய சிலர் வந்து வேறு திருமணம், தமிழர்களை திருமணம் பண்ணாமலே தமிழ்நாட்டில் இருப்பதாலேயே தமிழர்களாகிறாங்க. இதெல்லாம் நீங்கள் எப்படி?
இப்போ நம்ம நீங்கள் கேட்குற கேள்வியே ஒரு குறைபாடான கேள்வி.
சரி, அதை நெறிப்படுத்துங்க.
ஏன்னா Tamilnadu என்பது இன்றைக்கு இருக்க Tamilnadu தானே, இல்லை தானே?
இல்லை,
அப்போ Tamilnadu காலத்துக்கு காலம் காலத்துக்கு காலம் குறைஞ்சிக்கிட்டே வந்துச்சு, மாறிக்கிட்டு வரல.
மாறிக்கொண்டு குறையுது.
மாறிதுன்னா வேற, குறைச்சிக்கிட்டே வராங்க.
ம் ம் குறையுது.
அப்போ குறைச்சிட்டு வரவங்க யார்?
ம்
Anna இருக்கிற வரைக்கும் தென்னாடு.
ம்
ஆனால் அந்த காலத்திலே Thennadudaya Sivan போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
போச்சு வந்தது.
இறைவன் என்பவன் தென்னாட்டுக்கு தான் உரியவன். ஆனால் அந்த சிவன் எந்நாட்டவர்க்கும் எந்த உலகத்திற்கும் அப்படின்னு சொன்ன ஒரு இனம் நாம இப்போ இருக்கிறது Thamizhnaadu.
ம்
Thamizhargal எங்கே எங்கே என்னென்னத்தை இழந்துட்டோம்னு நினச்சா நமக்கு அழுகை தான் வரும்.
ம்
அப்போ தென்னாடு முழுவதும் அன்றைக்கு Thamizhnaadu ஆக இருந்தது. அதற்கு முன்னால் வடநாடு முழுவதும் Thamizhnaadu ஆக இருந்தது.
Sindhu samavel Naagarigam வரைக்கும் பார்க்குறோம்.
Sindhu samavel Naagarigam வரைக்கும் இன்றைக்கு கூட நம்முடைய பிரதம மந்திரிக்கு நான் ஒரு நன்றி சொல்கிறேன்.
தமிழர் நாகரிகம் தான்.
இன்றைக்கு எடுத்த போர் படையெடுப்பை அவர் அறிவிச்சிருக்கார். சிந்தூர்,
ம்
திருச்செந்தூர்.
ம்
இங்கே முருகனுக்கும் ஆமாம், சிந்திய ரத்த படிந்த ஊருக்கு தான் செந்தூர், மண் சிவந்து போயினது.
அது செந்தூர், இது சிந்தூர். ம் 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 ம்
அதே தான் இன்றைக்கு இந்திய அரசாங்கம் அந்த பகல்பூர், அது கூட பகல்பூர் தானே, பகலாம் இரவு பூர் இல்லை, எப்பவுமே வெளிச்சமாக இருக்கிற பகுதின்னு நினைக்கிறேன்.
ம் ம்
அப்போ பனி படர்ந்த பகுதி.
ம்
அந்த பகல்பூரில் நடந்த தாக்குதலுக்கு ஒரு முறையான ஒரு நடவடிக்கை எடுக்கிறோம்.
ம்
அதுக்கு செந்தூர், ரத்தம் சிந்தியவருடைய நினைவாக, அதைத்தான் திருச்செந்தூர்னு எந்த காலத்திலேயே தமிழன் பண்பாட்டில் வச்சிருக்கான் முருகன் வந்து அப்படி.
ம் ம்
அப்போ இதையெல்லாம் பேசுறதுக்கு மறுத்துட்டு நாங்கள் வந்து அப்படி இப்படின்னு சொல்லி பேசி இன்றைக்கு திரைப்படக்காரங்களை தவிர வேறு யாரும் அரசியல் செய்யலை.
ம். ஐயா, உங்களுக்கு நிறைய பேசணும், மக்களை திருத்தணும், நெறிப்படுத்தணும், அவங்களுக்கான விழிப்புணர்வு ஏற்படுத்தணுன்றதுக்காக நீங்கள் பறந்து போயிட்டே இருக்கீங்க.
ம்
இப்போ என் கேள்வி சின்ன கேள்வி, தமிழர்களுக்கான அடையாளம், அதாவது Thamizhargal இவர்கள் அப்படின்னு சொல்வதற்கு என்ன இலக்கணம்?
ம் ம் நேற்று தான் நினைக்கிறேன், நேற்றோ முந்தைய நாளும் ஹைதராபாத்தில் உலக பெண்களுடைய அழகி போட்டி நடந்தது.
சரி.
அந்த அழகி போட்டியில் எல்லாரும் அவங்க மேல்நாட்டு பண்பாட்டுப்படி அரைகுறையாக உடையை போட்டிருந்தாங்க. நான் அது வந்து ரொம்ப பார்க்கும்போதே எனக்கு மனம் கூசல்.
ம்.
ஏன் கூசல்னா, இது என்னுடைய மகளும் போட்டாங்கன்னா எப்படி இருக்கும், நல்லா இருக்குமா?
ம்.
என்னுடைய பேத்தி போட்டால் நல்லா இருக்குமா? நம்முடைய பண்பாட்டின் அடையாளமாக அது இல்லையே அப்படின்னு நினச்சேன்.
ம்.
ஆனால் அடுத்து இன்னொரு காட்சியில் வந்தது, அந்த பெண்கள் எல்லாம் சேலை கட்டிக்கிட்டு அழகாக வேறு எங்கேயோ போய் பார்த்துக்கிட்டு இந்தியாவில் பிற பகுதிகளை பார்க்குறது காட்சி வந்தது.
ம். ம். சரி.
என் மனம் ரொம்ப பூரிச்சு போச்சு.
ம்.
அப்போது நம்முடைய பண்பாட்டின் அடையாளம் அது. ஆனால் அது சொல்லும்போது இந்திய அடையாளம்னு சொல்கிறாங்க.
ம்.
இந்திய உடையின் அடையாளம் வரவேற்க வேண்டியது.
ம்.
அப்போது இந்திய உடையின் அடையாளம் என்பது நம்முடைய மனமும் சேர்ந்தது தான்.
சரி.
நாம் வந்து யாரை Thamizhargal யாரை மற்றவர்கள் என்றெல்லாம் பேசுவதற்கு நம்முடைய ஒழுங்கை கடைபிடிக்கிறவங்க எல்லாம் Thamizhargal.
ம். ம். அது என்ன ஒழுங்கு?
உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசுவார் உறவு களவாமை வேண்டும்.
களவாமை வேண்டும். ம்.
வள்ளலார் சொல்றாரு, உள்ள ஒன்று வச்சு வெளியே ஒன்று பேசுகின்றவன் உறவு களவாமை.
ம்.
அப்ப அவன் தமிழன் அல்ல.
அவனோட சேராதன்றாரு.
தேராதன்னா அவன் தமிழன் அல்ல.
ம்.
அரசியல் மேடைக்கு தகுந்த மாதிரி ஒவ்வொரு பேச்சை யாரை எழுதி கொடுத்ததை படிச்சுட்டு போறவங்கெல்லாம் வந்து Thamizhargal அல்ல.
இது பிறப்பின் அடிப்படையில் அப்படி இல்லை, மன அடிப்படையில்னு சொல்ல வரீங்களா? Thamizhargal என்ற இனம் பிறப்பின் அடிப்படையில் அல்ல,
ஆமாம் ஆமாம், தமிழை படித்து தமிழை ஓதி தமிழை வேலைக்காக
படிச்சு.
பட்டங்கள்லாம் பெற்று அதில் ஒரு வேலையை வாங்கிட்டு வரோம், அவன் தமிழன்.
ம். அப்போ நான் ஒரு முடிவுக்கு வரேன்.
வாங்க
தமிழின் அந்த அறநெறிகளுக்கு நெறிகளுக்கு ஏற்ப செயல்படுகிறவர்களாம் Thamizhargal.
இருக்க எல்லா Thamizhargal.
ம்.
என்ன நான் வந்து இப்போ கூட ஒருத்தர் யாரையாவது ஒரு அரசியல்வாதியை காட்டணுன்னா நம்ம வ.உ. சிதம்பரனாரை சொல்கிறோம்,
ம்.
ஒரு சிங்கார வேலரை சொல்கிறோம். அப்புறம் என்ன யார் யாரையாவது பாருங்கள், அப்படியே வந்துக்கிட்டே இருக்கும். யாராவது ஒருத்தர் ரெண்டு பேர், யாராவது ஒருத்தர் ரெண்டு பேர். ஆனால் ஒருத்தராவது இந்த 67க்கு பின்னால் வந்த தலைவர்களை யாராவது சொல்கிறாங்களா? அப்போ நம்ம யாரை Thamizhargal என்பது சொல்லும் செயலும் ஒன்றாக இருப்பவர்கள், தனக்கு ஒரு நீதி மற்றவர்களுக்கு ஒரு நீதின்னு சொல்லாதவர்கள், தன்னை போலவே எல்லா உயிர்களையும் நினைப்பவர்கள்.
இப்போ 67க்கு பிறகு தமிழர்களுக்கு தலைவராக இருக்கிறவர் ஒருவரும் இல்லை அப்படின்னு சொல்ல வரீங்களா?
தமிழருடைய சாயலே கிடையாது யாருக்கும். தமிழருடைய சாயல் இருந்தால் தமிழருடைய நோக்கமெல்லாம் இன்றைக்கு நிறைவேறும். பள்ளிக்கூடத்திலேயே Tamil கிடையாது. பள்ளிக்கூடத்தில் Tamil இருக்கிறதுக்கு முன்னே பல்கலைக்கழகங்களில் Tamil இருந்தது. பல்கலைக்கழக பட்டப்படிப்புகள் BA MA எல்லாம் தமிழில் இருந்தது. அந்த தமிழில் இருந்ததெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக குறைச்சி குறைச்சி அதையும் தமிழில் எப்படி தெரியுமா, 2 தாள் இருந்தது.
முதல் தாள்,
ஒன்று இலக்கணத்துக்கு, ரெண்டாம் தாள் இருந்தது.
ரெண்டாம் தாள் இருக்கும்.
இந்த ரெண்டாம் தாளையே யாரையாவது வெளி மாநிலத்துக்காரனை வந்து குறைச்சான், வெளிநாட்டிலிருந்து வந்தவனா குறைச்சான் இல்லையே. இதையெல்லாம் குறைச்சது நீங்களே குறைச்சிட்டீங்க. கடைசியாக இப்போ ஒரு செய்தி ஒரு 2 வாரத்துக்கு முன்னால் வருது. அந்த செய்தியை படிக்கிறேன். பிள்ளைகளுடைய பாடச்சுமைகளை குறைப்பதற்காக ஏதோ ஒரு கல்லூரியில் நடக்கிற பாடத்திட்டத்தை, Tamil பாடத்திட்டத்தை ஒதுக்குறீங்க நீங்கள். அறிவிப்பு அது அரசாங்க முதலமைச்சர் பார்த்து தானே வரணும். அது கல்வி அமைச்சருக்கு தெரியாமல் வருமா? அல்லது துறை செயலாளர்களுக்கு தெரியாமல் வருமா? அப்போ எல்லோருமே சேர்ந்து ஒரு முடிவு எடுத்துட்டு யாரோ ஒருத்தர் அறிவிக்க வைக்கிறீங்க. ஒரு நாடு வாழணும்னா மக்கள் வாழணும். தான் வாழ்ந்தால் நாடு வாழாது. அதனால்தான் தமிழ்நாட்டில் துறவிகள் இருந்தாங்க. pattinathaar என்ற ஒரு துறவி இருந்தார். அவர் எதையும் துறக்காமல் சம்பாதிச்சார். கடைசி அவருக்கு அறிவு வந்தபோது எல்லாத்தையும் துறந்துட்டார்.
எல்லாத்தையும் திறந்துட்டார்.
எதுவுமே தேவைப்படாது மனிதனுக்கு.
காதருந்த ஊசியும் வாராதுன்னு சொல்லிட்டார்.
கடைவழிக்கு வராது. காது ஒடிஞ்சிட்ட ஊசி கூட நீ எடுத்துகிட்டு போக முடியாது. அப்போது எதுக்கு இந்த ஜனநாயகத்தில் நம்மெல்லாம் இத்தனை தில்லுமுள்ளு செய்யணும்? இத்தனை பதவி வேட்டைகளை எல்லாம் தன்னுடைய பைக்குள்ளே வச்சிருக்கணும். தான் வாழ்ந்தது போக, தான் சாப்பிட்டுட்டது போக, தான் வாங்கிய மூச்சு காற்று போக, மற்ற இதெல்லாம் அது பூனை இழுக்கலாம், மாடு இழுக்கலாம், மூச்சு காற்று எல்லா உயிர்களும் இழுக்கலாம், பக்கத்தில் இருக்க யாரும் இழுக்கலாம். யாருக்கும் கொடுக்கறதுக்காக தான் ஜனநாயகம். நீயே சாப்பிட்டுட்டு இருக்கியப்பா. அதை
இல்லை, இப்போ இது மக்கள் தானே எடுத்து கொடுக்குறாங்க.
மக்களை அறியாமைக்கு கொண்டு வந்துட்டோம். 60 வருடத்தில். 60 வருடத்துக்கு முன்னால் இந்த அறியாமை கிடையாது, அப்பெல்லாம் கிடையாது. இந்திய எதிர்ப்புன்னா இந்திய எதிர்ப்பாக தான் இருந்தது. எங்கள் மேல் எதுக்கு இந்த சுமையை கொண்டு வரீங்க, அதனால் நாங்கள் ஏற்றுக்க மாட்டோம், எங்கள் மொழி இருக்குது. அதுக்கு இந்த 67க்கு பின்னால் வந்த இதே Karunanithi போன்றவர்கள் தான் சொன்னாங்க. என்ன சொன்னாங்க? நாங்கள் இந்தி திணிப்பை எதிர்க்கிறோமே தவிர இந்திய எதிர்ப்பு கிடையாது. அப்போ இந்திய திணிச்சா எதிர்ப்பீங்களா? இந்திய ஆட்சி மொழின்னா எதிர்க்க மாட்டீங்களா?
இப்போ அதே நிலை தானே இப்போவும் சொல்கிறாங்க, இந்தி திணிப்பை எதிர்க்கிறோம்.
ஆமாம். இப்போ எந்த இடத்துல இந்திய திணிப்பு நீங்கள் எதிர்த்து நீங்கள் எந்த இடத்துல இந்தி வராமல் செஞ்சீங்க? எந்த இடத்துல வராமல் போச்சு?
இப்போ பள்ளிகளில் அந்த பிரதமர் ஒரு திட்டத்தை அறிவித்து கல்வியில் அந்த இந்தி எல்லா இடத்துலையும் கொண்டு வரணும், இல்லை மூன்றாவது மொழி கொண்டு வரணும்னு சொல்லி அப்படின்னு சொல்லும்போது இது வேண்டான்னு சொல்கிறாங்கல்ல Tamilnadu.
எதுக்கு மூன்றாவது மொழி கொண்டு வர்றீங்க? ஆமாம், நீங்கள் வேணான்னு சொல்கிறதுக்கு ஒருத்தர் முதலமைச்சராக இருக்கணுமா?
இல்லை இப்போ நமக்கு
வராமல் செய்யறதுக்கு தான் முதலமைச்சர். ஏன்னா Tamilnadu மொழி வழி மாநிலம். மொழி வழி மாநிலம் மராட்டி, ஒரிசா, பெங்கால், இன்னும் போனால் பஞ்சாப், எல்லாம் மொழி வழி மாநிலங்கள்.
ஆமாம் ஐயா, இன்னும் இதை விட்டு அடுத்த இடத்துக்கு வரேன். ஒரு சில Tamil அறிஞர்கள் ஒரு அச்சத்தில் இருக்காங்க. என்னன்னு கேட்டிங்கன்னா,
ம்
ஏதோ ஒரு கார்டு, அதாவது ஆதார் கார்டு தவிர்த்து வேறு ஒரு அடையாள அட்டையை வடநாட்டிலிருந்து தமிழகம் நோக்கி வருகிற அந்த வேலையை செய்ய வருகிறவர்களுக்கெல்லாம் கொடுக்குறாங்க, ஈசோ அட்டை என்னமோ.
ம் ம்
அதன் மூலமாக அவர்கள் எல்லாவற்றையும் நடத்தி கொள்கிறார்கள்.
வாங்கிக்கலாம். ம்
அது இல்லாமல் ஒரு உதாரணத்துக்கு கூட மதுரையில் ஒருத்தர் டீ கடையில் வேலை செஞ்சுருக்காரு. இந்த அடையாள அட்டையை வச்சு லோன் வாங்கி அந்த டீ கடையை வாங்கிறார்.
ம் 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 ம்
அதெல்லாம் வெளியில் வந்தது அந்த மாதிரி செய்திகள். இது ஒரு அச்சத்தை தோற்றுவிக்கிறது. இந்த தமிழ்நாட்டை மற்றவர்கள் ஆக்கிரமித்து விடுவார்களோ அப்படின்ற ஒரு கை கொண்டு விடுவார்கள்ன்ற ஒரு சூழல் வருது அப்படின்னு தலைவர்கள் சொல்கிறாங்க, தமிழறிஞர்கள்.
கை கொள்வார்கள், ஆக்கிரமிப்பை விட கை கொள்வார்கள். ம் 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 சரி, இந்த தமிழ் அறிஞர்கள் தானே முதலமைச்சர்கிட்ட சொல்லணுமில்ல?
உங்களுடைய பார்வை என்ன அதில்?
இல்லை முதலமைச்சருக்கு தெரியாதா இதெல்லாம்?
நீங்கள் ஒரு Paavalar, தமிழறிஞர் தானே நீங்கள்.
நான் முதலமைச்சரை பார்த்தா பயப்படுற ஆள்
ஆனால் அவருக்கு எதிராக தான் பேசிகிட்டே இருக்கீங்க, எப்படி பயப்படுறீங்க சொல்லுங்க.
இல்லை. அவருக்கு எதிராக இல்லை, மக்களுக்கு ஆதரவாக பேசுகிறோம்.
ம்
முதலமைச்சரை நான் எதிர்க்கவே முடியாது.
ம்
முதலமைச்சருக்கு எதிர்வான கருத்து அல்ல இது, மக்களுக்கு ஆதரவான கருத்து.
ம்
நாமெல்லாம் ஏமாந்துருக்க மக்களை
ம் இல்லை, இப்போ இதில் தமிழ்நாட்டு மக்களுக்கு இவர்கள் Thamizhargal என்று சொல்வதற்கான அடையாள அட்டை தேவைப்படுதா?
எதுக்கு தேவையில்லையே.
ம் இல்லை, அவங்க ஒரு அட்டையை வச்சுட்டு இதெல்லாம் பண்ணுறாங்களே.
Tamil பண்ணுறாங்க, அதை நீங்கள் யார் தடுத்துருக்கணும்?
ம்
இவ்வளவு நாள் பேசிகிட்டு இருக்கோம் நாங்கள் திராவிடர் திராவிடர் திராவிட மாடல் திராவிடர் அப்படின்னு சொல்கிறோம். நீங்கள் தடுத்துருக்கணும். நீங்கள் எல்லாரையும் கொண்டு வந்து விட்டீங்க. இதெல்லாம் விட இன்னொரு பெரிய செய்தி என்னென்னா,
இப்போ இந்த நடவடிக்கை திராவிடர்களுக்கு எதிராக மாறாதா?
திராவிடர்ன்றதே கிடையாது.
ம் இல்லைப்பா, அப்போ அந்த இல்லாதவர்களுக்கு எதிராக இது திசை திரும்பும்னு.
அதான் இல்லாத சொல்கிற இல்லாதவர்கள் இல்லாதவர்கள் இருக்காது.
ம்
நீங்கள் எது ஒன்றையும் பார்க்கணும். உண்மை பேசுகிறவனைத்தான் எதிரியாக நினைப்பான். பொய் பேசுகின்றவர்களை எதிரியாக நினைக்கவே மாட்டாங்க. ஏன்னா அவன் நம்ம பக்கமும் பேசுவான்.
ம்
ஆனால் உண்மையாக பேசுகிறவன் எப்பவுமே ஒரு நிலையில் தான் பேசுவான்.
ஒரே நிலையில் தான் இருப்பான்.
அது மாதிரி பொய் பேசுகிறவனைத்தான் பெரும்பகுதியாக மக்கள் நம்புகிறாங்க. ஏன்னா நாளை நமக்கு ஏதாவது கிடைக்குமேன்னு. ஆனால் எல்லாமே இன்றைக்கு Thamizhnaadu வறண்டு போய்விட்டது. தமிழ்நாட்டினுடைய ஆதிக்கம், தமிழ்நாட்டில் இப்போ வந்து போர் நடக்குது, கார்கில் போர் நடந்தது, மறுபடியும் இப்போ போர் நடக்குது,
ம் சிந்தூர் நடக்குதுன்னு சொல்லி.
சிந்தூர் நடக்குது.
ம்
இந்த சிந்தூர் போரெல்லாம் நடக்கும்போது ஒரே ஒரு அதிகாரியுடைய, Thamizh அதிகாரியுடைய பேர் வருதா? ஒரே ஒரு Thamizh அதிகாரியுடைய பேரோ, ஒரு படைத்தலைவருடைய பேரோ, ஒரு அணித்தலைவருடைய பேரோ, இல்லை யாராவது ஒருத்தருடைய பேர் வருதா?
ம் இல்லை, இப்போ கார்கில் எல்லாம் வந்தது, கார்கில் எல்லாம் வந்தது தானே.
வரல. எல்லாத்துக்கும் வந்தது. ஆனால் நீங்கள்லாம் ஆட்சிக்கு வந்ததுனால இன்னும் இல்லாமல் போச்சு எல்லாமே. ஆனால் ஆங்கிலேயனுடைய படையெடுப்பில் ஆங்கிலேயனுடைய எதிர்த்து நின்னதில் இருந்து Thamizhargal தான் எல்லாமே.
Thamizhargal நிறையா இருந்தாங்க.
அவன் எங்கே வந்தாலும் முதல் எதிரி தமிழனாக இருந்தான்.
இது வந்து தமிழ்நாட்டை ஆளுகிற கட்சிகளின் இயலாமையை நினைக்கிறீங்களா, இல்லை வடநாட்டில் இருக்கிறவர்களோட ஆளுமை திறன் அப்படின்னு நினைக்கிறீங்களா?
நீங்கள் சொல்கிற ரெண்டு உண்டு, ஆனால் மூணாவது ஒன்று இருக்குது.
ம் ம்
என்ன இருக்குதுன்னா, Thamizhargal தங்களுடைய செல்வாக்கை தன்னுடைய கையில் வச்சிருக்கணும். தன்னுடைய செல்வாக்கை மற்றவங்களை நம்பி கொடுத்துட்டா நாம் காணாமல் போயிடுவோன்றதுக்கு உலக அடையாளம் Thamizhargal. இன்றைக்கு தமிழருடைய வரலாறுகளை எல்லாம் பேச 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 Thamizhargal எங்கெங்கெல்லாம் இருந்தோம், எங்கெங்கெல்லாம் தமிழருடைய அடிச்சுவடு இருந்தது. ஒரு 3000 ஆண்டுகளுக்கு முன்னாலேயே கிழக்கு ஆசிய நாடுகள் முழுவதும் தமிழர்களுடைய, அதே மாதிரி இங்கே மேற்கு இன்றைக்கி பாகிஸ்தானுடைய மாகாண பாகிஸ்தான் நாட்டில் இருக்கிற Sindhu samavel Naagarigam எல்லாம் நம்முடைய நாகரிகம் இருந்தது. அதுவும் 2000 3000 ஆண்டுகள். ஆனால் அதையும் தாண்டியது இன்னைக்கு நம்முடைய தமிழ்நாட்டிலேயே தோண்ட தோண்ட கிடைக்குது.
ஆமாம், இரும்புக்கான 5000 சொச்ச ஆண்டு.
எல்லாம் 5000 10,000 ஆண்டுகள். இதையெல்லாம் பேசுறதுக்கு முதலமைச்சர் வேணுமில்ல. இது என்ன போயிட்டு திராவிட பேசுறது?
இல்லை, அவர் அதை ஆராய்ச்சிக்கு கொடுத்து இரும்பு வந்து 5400 ஆண்டுகளுக்கு முன்பே Thamizhargal பயன்படுத்தியிருக்காங்க உலகத்துக்கெல்லாம் சொல்கிறாரு.
என்னது சொல்கிறாரு அவர்?
ஆ
அது எதுக்கு திராவிடத்தை அழைக்கிற?
ம்.
திராவிடர்களா தமிழ்நாட்டு வாக்களிச்ச?
இப்போ திராவிடர்களுடைய காலத்தில் இருந்ததுன்னு சொல்லலை அவர், Thamizhargal தானே சொல்கிறார்.
ஆமாம், இப்போ பேசும்போது Thamizhargalன்றது இடையில ஏதாவதுன்னாக்கா உடனே திராவிடன்றது.
ம் ம் ம். இப்போ தான் முதலமைச்சரை எதிர்த்து பேசுகிறதே இல்லை, நீங்கள் இப்போ தான் பேசுகிறீங்க.
இதெல்லாம் மாற்றி பேசுவது. நான் முதலமைச்சரை பேசலையே, தமிழ்நாட்டு மக்களை எதிர்த்து பேசுகிறேன்.
ம்.
தமிழ்நாட்டு மக்கள் ஏன் தூங்கிக்கிட்டு இருக்கீங்க? முதலமைச்சருக்கு பேசுறதுக்கு நமக்கு என்ன மேடையாக இருக்கு?
இப்போ தமிழ்நாட்டின் நிலை சரியில்லை,
Tamil மக்களுடைய முழுமையான எண்ணங்கள்
இதை மாற்ற வேண்டும், இதை மாற வேண்டும் அப்படின்ற
மாற வேண்டும். மாற்றுத்தனமான ஒரு அரசியல் வரணும்.
அதற்கான இது இப்படி பண்ணால் அது மாறும் அப்படின்னு நீங்கள் எதாவது சொல்ல போகிறீங்க? சொல்லுங்கள்.
Thamizhargalukku விழிப்புணர்வு வேணும், விழிப்புணர்வு வேணும். சினிமாக்காரங்களை முழுசாக நம்புறதையே விடணும்.
ம்
ஏன்னா நிறைய தடவை ஏமாந்துட்டோம். இன்னும் நம்பிக்கிட்டே இருந்தால் tamilnadu வேளாண்மை போயிடுச்சு, விவசாயம் கிடையாது. தமிழ்நாட்டினுடைய ஆறுகள் எல்லாம் தமிழ்நாட்டுக்குள்ளே வரதே கிடையாது.
ம்.
தமிழ்நாட்டில் படித்தவங்கெல்லாம் வெளிநாட்டில் வேலைக்கு போனாங்கன்னு சொல்கிறோமே தவிர தமிழ்நாட்டினுடைய அதிகாரிகள் எல்லாம் தமிழ்நாட்டில் கிடையாது. தமிழருடைய உரிமைன்னு இருக்கிற ஒரு தொழில் கூட தமிழர்களுடைய கையில் இல்லை. முன்ன டிவிஎஸ் இருந்தது, அப்புறம் இன்னும் சில நிறுவனங்கள் எல்லாம் இருக்குது, அவ்வளோதான்.
இப்போ டிவிஎஸ் இருக்குது தானே?
அவங்கள ஊற்றி மூடிட்டாங்க இருந்தது. ஆனால் இன்றைக்கு தமிழ்நாட்டினுடைய வளங்கள் எல்லாம் தமிழருடைய கையில் இல்லை. தமிழருடைய வளமெல்லாம் கையில் இல்லைன்னா வருங்கால தலைமுறை எப்படி இருக்கும்? உங்களுடைய பிள்ளைகள், எங்களுடைய பிள்ளைகள், பேரம்பேத்திகள், இன்னும் தமிழ்நாட்டில் இருக்கிறவங்க எல்லாரும் என்ன ஆகுது?
இறுதியில் சொல்ல வருவது, Thamizh மக்கள் விழிப்புணர்வு பெற வேண்டும்.
பெறணும். Thamizh மக்கள் விழிப்புணர்வு எப்படியெல்லாம் பெறணும்னா, நீங்கள் 67க்கு ஆட்சிக்கு வந்த உடனே முதல் வேலையாக தமிழ்நாட்டில் இருக்க பேருந்துகளை எல்லாம், நெடுந்தொலைவு போகிற பேருந்துகளை எல்லாம் அரசுடைமை ஆக்கிறோம், நாட்டுடைமை ஆக்கிறோம். இனிமேலெல்லாம் இந்த நாட்டில் ஏழைங்களே இருக்கக்கூடாது, பணம் வச்சுங்கிறவனுடைய பணத்தெல்லாம் பிடுங்கி ஏழைகளுக்கெல்லாம் நாங்கள் சரிசமமாக பண்ணுறோம் அப்படின்னு ஒரு திட்டம் கொண்டு வந்தாங்க. இப்போ என்ன ஆச்சு? தமிழ்நாட்டில் பறக்கிற வானூர்தி கூட நமக்கு சொந்தம் கிடையாது, வெளியூர்காரன் தான் வச்சுருக்கான்.
இந்தியாவில் ம்
இந்தியா விட்டுருவோம், தமிழ்நாட்டிலே பார்ப்போம்.
ம்
இந்தியாவில் தான் முதல் முதல் இந்தியாவில் வானூர்தி வாங்கி ஓட்டுனது யார்? நம்ம அழகப்ப செட்டியார், தமிழர் தான். ஆனால் இன்றைக்கி சொல்கிறான் டாட்டா தான் முதல்ல வாங்கி ஓட்டினாருன்னு மாற்றுறாங்க.
வரலாறு மாற்றுறாங்க
இந்த வரலாறெல்லாம் யார் சொல்லணும், கேட்கணும்?
அரசு.
தமிழ்நாட்டினுடைய அரசு கேட்கணும், தமிழ்நாட்டினுடைய எதிர்கட்சி கேட்கணும், ஆளுங்கட்சியும் எதிர்கட்சியும் கூட்டாக சேர்ந்து இதையெல்லாம் கேட்கணும். அதை விட்டுட்டு நாங்கள் ரெண்டு பேரும் சண்டை பிடிச்சிக்குவோம், எங்கள் ரெண்டு பேரில் யாராவது ஒருத்தருக்கு வாக்களின்னா நீங்கள் 5 வருஷம், அவங்க 5 வருஷம், மறுபடியும் இவங்க 5 வருஷம், இப்படியே அப்போ தமிழர்களுடைய நிலைகள் எல்லாம் தாழ்ந்து போயிட்டே இருக்குது. ஒரு கப்பல் உடைங்க நம்மக்கிட்ட இருக்கா? ம்
இப்போ அந்த Thamizhargal இந்த இரண்டு கட்சிகளையும் ஆதரிக்காதவாறு வேறு ஒரு கட்சியை உண்மையான தமிழர்பால் ஒரு ஆர்வம் கொண்ட தமிழர் முன்னேற்றத்துக்கு உதவுகிற ஒரு அமைப்பை நோக்கி செல்ல வேண்டும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க.
ம் ம் நோக்கை நோக்கி. ஆமாம். ம்
அதற்கான விழிப்புணர்வை மக்கள் பெற வேண்டும். அது அந்த விழிப்புணர்வுக்கான வேலைகளை நீங்கள் செய்து கொண்டிருக்கிறீர்கள்.
ஆமாம், வேலை செய்கிறோம்.
ம்
நம்மக்கிட்ட ஏடுகள் இல்லை, இப்போ உங்கள் மாதிரி கொண்டு போய் சேர்க்குற ஊடகங்கள் இல்லை. அதை விட பெரியது
இப்போ இந்த ஊடகம் அந்த உங்கள் சொல்ல எடுத்து வெளியில் கொண்டு போகுது.
கொண்டு போகுது, கொண்டு போகுது.
ஆமாம்,
உங்களுக்கு நன்றி.
நன்றி நன்றி.
ஆமாம், ஊடகங்கள் போதாது.
நம்ம இன்னும் பேசுவோம்.
ஆமாம்,
இதுவரை நீங்கள் பேசியதிலிருந்து உங்களுடைய அந்த ஆதங்கம், தமிழர் ஆள வேண்டும், Tamilnadu தமிழர்களாக அப்படின்னு நினைக்கிறீங்க.
சரி, இருக்க வேண்டும். Tamilnadu தமிழர்களுடைய நாடு.
ம்
Thamizhargal தன்னை ஆளுவதற்கு இன்னொருவரை கூலிக்கு ஆள் வைக்கிற மாதிரி வச்சுட்டு நான் வந்து என்னுடைய
அவர்களுக்கு அடிமையாகிக்க கூடாது.
தன்னுரிமை இதழில் எழுதினேன். ஒரு பெரிய ஒரு ஆள் வந்தார், ஒரு முதலாளிகிட்ட வந்து எல்லாத்தையும் சொன்னார், பட்டியல் போட்டு, உங்களுக்கு இவ்வளோ சொத்து சுகமெல்லாம் இருக்குது, இதையெல்லாம் காப்பாற்றி இதை மேலே உங்களுக்கு வந்து நிம்மதியாக இருக்கிற மாதிரி நான் ஒரு வாய்ப்பு தர்றேன் அப்படின்னாரு. சரிப்பா, அப்படி இருந்தால் செய்ப்பான்னுட்டு அவர்கிட்ட எல்லாம் பொறுப்பை விட்டுட்டார். விட்டுட்டதும் இந்த ஆள் எல்லாத்தையும் முடிச்சிட்டு முதலாளியை பெரிய ஒரு தேரில் வச்சு வீட்டிலேருந்து அழைச்சிட்டு போய் அப்படியே சுற்றிட்டு வந்து கடைசியாக ஒரு மரத்தடியில் வந்து இறக்கி தேர் நிறுத்தி அந்த மரத்தடியில் இருந்து இவரை இறக்கி விட்டு, ஐயா இனிமேல் நீங்கள் நிம்மதியாக இருக்கலாம் ஐயா, உங்களுக்கு ஒரு பிரச்சனையும் கிடையாது,
ம் அப்படித்தான் Tamilnadu இருக்குன்றீங்க.
ஒரு பிரச்சனையும் கிடையாது. நீங்கள் எதை பற்றியும் சிந்திக்க வேண்டியதே இல்லை.
சரி,
எது போச்சு வந்துச்சுன்ற கவலை கிடையாது. ராத்திரி பகலாக நீங்கள் எல்லாம் தூங்காமல் இருந்ததெல்லாம் கிடையாது. இனிமேல் நிம்மதியாக தூங்குங்க. மரத்தடியில் உட்கார வச்சுட்டு போயிட்டான் வண்டி இழுத்துன்னு.
அந்த நிலையில் Tamilnadu இருக்கிறது, Thamizhargal இருக்காங்க.
அதை நீங்கள் தான் சொல்லணும், முற்றம் தான் சொல்லணும்.
நன்றி.
நாங்கள்லாம் முற்றத்தில் உட்காந்து சாப்பிட்டவங்க.
இவ்வளவு நேரம் உங்களது கருத்துக்களை மக்களுக்கு முற்றம் வாயிலாக தெரிவித்தமைக்கு எங்களது நன்றி.
நன்றி, வாழ்த்துக்கள்.
நேயர்களே, அடுத்த நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.